ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1767வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி, திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளிய திருமொழி. அதன் 9வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பரகால நாயகி சொன்னதை வைத்துக்கொண்டு அவர் சுற்றியிருப்பவர்கள் தமர் கடலோசை உன் தலைவனை பக்கபலமாக கொண்டு உன்னை மிகவும் துன்புறுத்துவதாக கூறுகிறாய். அது அப்படி துணை கொண்டு உன்னை துன்புறுத்துவதன் காரணம் அவன் உன்னிடம் கருணையின்றி இருப்பவனோ? உன்னிடம் கருணை இல்லை, அதனால் தான் துன்புறுத்துகிறான் என்று கூற, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்று தலைவி இந்த பாடலில் தன் கருத்தை காரணம் காட்டி விளக்குகிறாள். நான் செய்யும் அஞ்சலிக்கு இவன் இறங்க மாட்டான் என்கிறாள் நாயகி. பாசுரத்தை பார்க்கலாம். சோத்து என நின்று தொழ இறங்கான், சோத்து என்று என நின்று தொழ இறங்கான், தொல் நலம் கொண்டு எனக்கு இன்றுகாரும் போர்ப்பதோர் பொன்படம் தந்து போனான் போயினவூர் அறியேன். என் கொங்கை மூத்திடுகின்றன மற்ற அவன் தன் மொய்யகலம் அணையாது வாழா. கூத்தன் இமையவர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். அற்புதமான ஒரு பாசுரம். சோத்து, சோத்தம் என்றால் வணக்கம் என்று ஒரு பொருள். அது சோத்தம் என்பது சோத்து என வந்திருக்கிறது, கடை குறைந்து வந்திருக்கிறது. சோத்து என நின்று தொழ இறங்கான், சோத்து என நின்று தொழ இறங்கான், தொல் நலம், தொல் நலம் கொண்டு இன்று காரும் போர்ப்பது ஓர் பொன்படம் தந்து போனான் போயின ஊர் அறியேன். என் கொங்கை மூத்திடுகின்றன மற்று அவன். இந்த இங்கே பொன்படம் என்பது பசலை நோய், உடம்பெல்லாம் பொன்மயமான போர்வையை கொடுத்தான். பொன்படம் பசலை நோயை கொடுத்து விட்டு போனான். போயின ஊர் அறியேன், அவன் எங்கே சென்றான் என்று தெரியாது. என் கொங்கை மூத்திடுகின்றன மற்று அவன் தன் மொய் அகலம் அணையாது வாழா. கூத்தன் இமையவர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்.
பதவுரை பார்க்கலாம். சோத்து என நின்று தொழ இறங்கான். வணக்கம் நமஸ்காரம் என்று சொல்லி தவறாது நின்று வழிபடவும் அவன் இறங்க மாட்டேன் என்கிறான். எனக்கு இறங்க மாட்டேன் என்கிறான். இன்றுகாரும் போர்ப்பது ஓர் பொன்படம் தந்து தொல்நலம் கொண்டு போனான். எனக்கு இன்று வரை உடம்பில் போர்த்தி கொள்ள ஒரு பொன்னாடை வழங்குவதனைப் போல பசலை நோயை நிறைவேறுபாட்டை கொடுத்து விட்டு போய்விட்டான். போயின ஊர் அறியேன். அவன் என்னை பிரிந்து சென்ற திருத்தலத்தையும் நான் அறியவில்லை. மற்ற அவன் தன் மொய் அகலம் அணையாது வாழா என் கொங்கை மூத்திடுகின்றன. மேலும் என்னுடைய முலைகள் அவனுடைய காண்பதற்கு இனிய திருமார்பை தழுவாமல் வீணாக ஆண்டு மூத்து விடுகின்றன. கூத்தன் இமயவர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். உள்ளம் கவர் செயல்களை உடையவனாய் நித்திய சூரிகளுக்கு தலைவனான இமயவர்கோன் எம்பெருமான் விரும்பி நிலையாக உறையும் திருக்குறுங்குடி திருத்தலத்திலே என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள் என்று கூறுகிறாள் பரகால நாயகியை தம் அன்னைமாரிடமும் தோழிமாரிடமும் இந்த பாசுரத்திலே. சோத்தம் என்று சொல்லி நின்று தொழுத அளவிலும் அருள் செய்ய மாட்டான். இன்று வரை எனது இயற்கை குணங்களை எல்லாம் கொள்ளை கொண்டு போய் போர்த்து கொள்வதற்குரிய ஒரு பொன்னாடையை, பசலை நோயை எனக்கு கொடுத்து அகன்று போனான். அவன் போன ஊரையும் அறியேன். மேலும் எனது தனங்கள் அவனுடைய அழகிய திருமார்பை அணையப் பெறாமல் வீணாக பருக்கின்றன. ஆகவே மகிழ்ச்சியான கூத்தாடுபவனும் நித்தியசூரிகளுக்கு தலைவனுமான எம்பெருமான் விரும்பி வாழும் இடமான குறுங்குடிக்கே என்னை கொண்டு சேருங்கள் என்பதாக இந்த பாசுரம் கூறுகிறது. சோத்தம் என, சோத்தம் என, அது சோத்தன என்றானது. தொகுத்தல் விகாரம். இலக்கண ஆர்வலர்களுக்காக இந்த செய்தியை குறிப்பிடுகிறேன். தொகுத்தல் விகாரம். வணங்குவோர் அதற்கேற்ப தாழ்ச்சி தோற்ற சொல்வதொரு சப்தம் இந்த சோத்தம். ஸ்தோத்திரம் என்றும் ஒன்று சொல்வார்கள். ஸ்தோத்திரம் செய்கிறேன் என்று சொல்வார்கள். அதுவும் சோத்தம் என்பதனுடைய விரிவுதான் என்று சொல்கிறார்கள். இன்று தாரும், இதுவரைக்கும், இன்று வரைக்கும் என்று பொருள். காரு என்பது போல தாறு என்பதும் எல்லை பொருளை தரும் ஒரு சொல். தனையும் காரும் தாரும் துணையும் வரையும் பிரமாணம் மாத்திரையும் மட்டும் அளவின் பெயர் என்று அறைந்தனர் புலவர் என்பது பிங்கள நிகண்டு, இலக்கணம் சொல்லக்கூடிய பிங்கள நிகண்டு என்று சொல்கிறது. தனையும் காரும் தாரும் துணையும் வரையும் பிரமாணம் மாத்திரையும் மட்டும் அளவின் பெயர் என்று அறைந்தனர் புலவர். அது அளவை குறிப்பது, இன்று வரை என்ற எல்லையை குறிக்கிறது என்று.
போயின ஊர் நான் அறியேன். போனானாகிலும் போன ஊரின் பெயரை சொல்லியாவது போயிருக்கலாம். அப்படி போயிருந்தால் ஒருவாறு ஆறி இருக்கலாம். அதுவும் சொல்லாமல் போய்விட்டான் என்கிறாள். போன ஊர் தெரியாதாகில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன் என்று சொல்கிறாயே எப்படி என்றால், அவன் என்னுடன் கூடியிருந்த காலத்திலே பல தடவை திருக்குறுங்குடியின் இனிமையை சொல்ல கேட்டிருந்தவளாகையாலே அங்கு சென்றிருக்க கூடுமோ என்று கருதி சொல்வதாக பொருள் சொல்கிறார்கள். அவன் போனது இந்த ஊர் என்று ஸ்பஷ்டமாக தெரியாதிருக்கும் போது இங்குதானே விழுந்து கடந்தால் ஆகாதோ, இங்கே இருந்தால் என்ன என்று சிலர் சொல்ல, ஐயோ இந்த முலைகள் படுத்துகிற பாடு பார்க்கவில்லையோ, இங்கே இருக்கலாம்படியாகவா இவை இருக்கிறது என்கிறாள் மூன்றாம் அடியாலே. கொள்ளும் பயனொன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடும் அள்ளிப்பறித்திட்டவன் மார்பில் எரிந்து என் அழலை தீர்வேனே. கொள்ளும் பயனொன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடும் அள்ளிப்பறித்திட்டவன் மார்பில் எரிந்து என் அழலை தீர்வேனே என்றாள் ஆண்டாள் நாச்சியார். நாச்சியார் திருமொழியிலே அவள் உண்மையிலேயே பெண்ணாய் பிறந்தவள். ஆகையாலே முளைபட படைத்து படுகிற வருத்தமெல்லாம் தோன்ற அப்படி சொன்னாள். அப்படி இல்லாமல் இந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் பாவனையாலே மாத்திரம் பெண்மையை ஏறிட்டு கொண்டவராதலால் அவ்வளவு ரோஷம் கொண்டு சொல்ல மாட்டாமல் இப்படி சொல்லுகிறார் எனலாம் என்று உரையாசிரியர்கள் நயம் கூட்டுகிறார்கள். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் அபயப்பிரத ராஜர் பெரியவாச்சான் பிள்ளையுடைய உரையினை பார்க்கலாம். இந்த பாசுரத்திற்கானது. சோத்து என நின்று தொழ இறங்கான். கைகூப்பி கைகூப்பி வணங்குபவர்கள் அதற்கு ஏற்ப தம் தாழ்ச்சி தோன்றச் சொல்லும் ஒரு சொல் சோத்தம். சோத்தம் என்று வாயினாலே தம் தனி இயல்புக்கு ஏற்ற சொல்லை சொல்லி உள்ளம் அதற்கு ஒப்ப அமைய நின்று கைகூப்பினால் அதற்கு இறங்கி அருள் புரியும் இயல்பு இப்பொழுது எம்பெருமானுக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் போய்விட்டது. அதுவும் என்னிடம் சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. அது எப்படி அறிந்து கொண்டாய்? அதனை அறிந்த திறம் எப்படி என்றால், தொல்நலம் கொண்டு எனக்கு இன்று காரும் போர்ப்பதோர் பொன்படம் தந்து போனான். பிறந்த நாள் முதல் என்னிடமிருந்த பெண்மை முதலியவற்றை கைப்பற்றி கொண்டு கொள்ளை கொண்டு தன்னை நான் பிரிந்த நாள் தொடங்கி இன்றளவும் வர உடலை போர்த்து கொள்பவர்க்கு ஒரு பொன்னாடை தருபவர் போல நிறவேறுபாடாகிய பசலை நோயை தந்துவிட்டு போய்விட்டான் எம்பெருமான் என்கிறாள். என் பக்கம் உள்ள முழுவதையும் அடியோடு கைப்பற்றி நமக்கு தம்மிடம் உள்ள எல்லாவற்றையும் தானம் செய்பவரைப் போல நிறவேறுபாடாகிய பசலையை தந்து போனான்.
போயின ஊர் அறியேன். போனவனும் தான் போன ஊரினை சொல்லிவிட்டு போயிருந்தால் ஓரளவு பொறுத்து கொண்டிருக்கலாம், ஆறியிருக்கலாம் என்கிறாள். போயின ஊர் எரியேன். அவன் சொல்லிவிட்டு தான் சென்றான். இவள் அதை மனத்துக்கொள்ள மாட்டாமல் அவன் சொல்லியதை அறியாது தடுமாறுகிறாள். போயின ஊர் அறியேன். அவன் சென்ற ஊரினை அறிய மாட்டாய் என்றால் இனிமேல் நீ செய்ய நினைப்பது என்ன என்று தமர் கேட்க, இங்கு எம்பெருமான் என்னோடு இருந்த நாளிலே அவனே அவ்வப்போது தன்னை மறந்து உரைத்த திருத்தல பெயரை அறிந்திருக்கின்றோமே. திருக்குறுங்குடியை, குறுங்குடி திருத்தலத்தை, அந்த திருத்தலத்தில் என்னை கொண்டு போய் சேர்க்க ஆயத்தம் செய்யுங்கள். இப்படி ஆராய்ந்து கொண்டு உறுதியாக தெரியாத அவனுடைய இருப்பிடத்தை தேடிச் செல்வது எதற்காக? இங்கேயே பொறுத்து கொண்டிருக்க கூடாதோ என்ன? என் கொங்கைகள் மூத்திடுகின்றன. நான் இங்கே ஆறு இருக்கலாம்படியாகவோ இந்த கொங்கைகள் இருக்கின்றன. கொங்கை மூத்திடுகின்றன. எம்பெருமானும் வந்து என்னை தழுவவும் பெற்றாலும் கழிந்த பருவத்தை மீட்க முடியாதல்லவோ? ஒவ்வொரு கணமும் காண காண அவை அழகு அழிந்து கொண்டிருக்கின்றன. மற்று அவன்தன் மொய்யகலம் அணையாது வாழா. நமேதுகம் வயோஸ்யாஹ்யதி வர்த்ததே. எனக்கு என் காதலி தூரத்தில் உள்ளாள் என்ற வருத்தம் இல்லை, ஆண்டு மூத்து விடுவாளே என்ற வருத்தமே உள்ளது என்று ராமபிரான் கூறினான். ராமாயணத்திலே வரக்கூடிய ஸ்லோகத்தின் ஒரு பகுதி இது. சீதா பிராட்டி இலங்கையிலே இருக்கும் பொழுது அவளை விரைந்து மீட்டு வர வேண்டும் என்பதற்காக சொன்ன வாக்கியம் அது. நமேதுகம் வயோஸ்யாஹ்யதி வர்த்ததே. எனக்கு என் காதலி தூரத்தில் உள்ளாள் என்ற வருத்தம் இல்லை, ஆண்டு மூத்து விடுவாளே, காலம் போய்விடுகிறதே, அந்த காலத்தை திரும்ப வருமா அந்த காலம், அதை அனுபவிக்க வேண்டாமா, அனுபவிக்க முடியாதே என்ற வருத்தமே உள்ளது என்று கூறுவது போல அவனுடைய காண்பதற்கு இனிய மார்போடு அணையப் பெறாமல் வீணாக இருந்து அழகுகள் அழிகின்றன. கண்ணால் காணும்படியாக இருந்து கணந்தோறும் காண காண அழகு அழிந்து கொண்டிருக்கின்றன. கூத்தன் இமயவர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கோவலர் கூத்தன் என்னும்படியாக ஆயர்குலத் தலைவன் என்பதற்கு மேலே நித்தியசூரிகளுக்கு தலைவனானவன் விரும்பி நிலையாக எழுந்தருளியிருக்கும் திருத்தலத்திலே என்னை கொண்டு சேர்ப்பதற்கு வேண்டியதை செய்யுங்கள். நம்முடைய உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் செயல்களாலே நித்திய சூரிகளை தோற்பித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமான் விரும்பி நிலையாக இருக்கும் திருக்குறுங்குடியிலே என்று பரகால நாயகி கேட்டுக்கொள்கிறாள். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம்.
சோத்து என நின்று தொழ இறங்கான் தொல்நலம் கொண்டு எனக்கு இன்று காரும் போர்ப்பதோர் பொன்படம் தந்து போனான் போயின ஊர் அறியேன் என் கொங்கை மூத்திடுகின்றன மற்று அவன் தன் மொய்யகலம் அணையாது வாழா. கூத்தன் இமயவர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்று கூறிய பரகால நாயகி கூறிய பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த திருமொழியின் பலச்சுருதி நிறைவு பாசுரத்திற்காக, அந்த அனுபவத்திற்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் அருள்மாரி கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் இராமாயணப் பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.